ஓட்டோட்டமாக ஓடி வந்து கூட்ட குரலுக்கு பெண்ணா?
இந்த பெண்ணை பார்த்திருக்கிறாய்? இறந்திருக்கின்ற பிணத்தை பார்த்திருக்கிறாய்?
ஆ, இந்த பிணத்தை நான் பார்க்கவே இல்லை மன்னா.
நீ நான் ஒரு தாட்டி பார்க்கலடா.
கோஞ்சாமி
சரி விடு,
மன்னா, இப்பொழுதுதான் நினைவிற்கு வருகிறது மன்னா.
இப்போதான் போது தெரியுது.
ஒரு நேரத்தில் நகர்வலத்தை முடித்துவிட்டு நதிக்கரை ஓரமாக வந்து கொண்டிருந்தோம். அப்போது இந்த பெண் ஒரு மரத்தடியில் நின்று கொண்டிருந்தார்.
ம்
எதற்காக ஒரு பெண் தனிமையில் நின்றிருக்கிறாய் என்று சிந்தித்து சென்றேன் அருகாமை.
ம் சரி.
அப்போது இந்த பெண்ணிடத்தில் போய் கேட்டேன், பெண்ணே எதற்காக தனிமையில் இங்கே இருக்கிறாய் என்று கேட்டேன்.
ஆ சரி.
நான் கேட்டவுடன் இப்படி இருந்து 10 பேர், இப்படி இருந்து 10 பேர், ஒரு 30 பேர் இருக்கும் அருகாமையில் வந்தார்கள்.
ஆ இருந்திருப்பாங்க அங்க. ஆ
பெண்ணே எதற்காக இத்தனை ஆடலோடு இருக்கிறேன் என்று கேட்டேன்.
சரி.
அதற்கு இவள் உரைத்த வார்த்தை என்ன தெரியுமா?
என்னங்க சொன்னா?
நான் விபச்சாரம்
ஐயோ.
அபச்சாரம், அபச்சாரம். மணிபுரி நாட்டில் நான் தளபதியாக இருக்கும் போது விபச்சாரமா? மன்னனுக்கு அவமானம் அல்லவா? பேச்சு வரவில்லை. ஒரு அடி எடுத்து வைக்க முடியல மன்னா. என்னதான் செய்வது? திரையேறிக்கொண்டு திணறிக்கொண்டு குதிரைப்படையில் வேகமாக வந்து கோஞ்சாமிடத்தில் உரைத்து கேட்டுப்பார்.
ஆமாங்க, உண்மையிலேயே அந்த பொண்ணு அந்த தொழிலெல்லாம் செய்யுதுங்க. என்னையே ஒரு நாள் சவுத்தோப்புல விட்டா நான் வரமாட்டேமான்னு சொல்லிட்டேன், உடம்பு சரியில்லைமான்னு.
அடப்போ யாருன்னு தெரியாதுன்னு சொன்னியாப்பா.
விடுப்பா, இப்படி இருந்தா பாய்க்கணும், இப்படித்தான் இருக்கணுமா?
மன்னா, என்னுடைய தெய்வ விபச்சார தொழிலா? விபச்சாரம் என்று தெரியாது மன்னருடைய தங்கைக்கு. உத்தமி பத்திரி என்று சொல்ல வேண்டும் மன்னருடைய தங்கையை தான் சொல்ல.
ஃபீல் பண்ணாத, விட்டு அவர் பார்த்து விடு,
என் தங்கச்சிப்பா.
மன்னா, கதிரவன் கத்துகிறான், கதறுகிறான், அழுகிறான், துடிக்கிறான், கண் கலங்குகிறான்.
ஃபீல் பண்ணாத.
எனக்கும் அவனுக்கும் என்ன பகை என்றே தெரியவில்லை. இருவரும் சந்தோஷமாகத்தான் அரசாட்சி செய்து கொண்டிருந்தோம். நான் தான் கொலை செய்தேன் என்றால் என்ன சாட்சி இருக்கிறது மன்னா?
சாட்சி இல்லாமல் சபைக்கு வருவேனா? இதோ பாருங்கள் மன்னா, அவருடைய கட்டாரியை பாருங்கள் மன்னா.
மாட்டான்டா, ஆள வந்தான் போடுறா தூக்கல.
ஆளவந்தான், இது உனது கட்டாரி தானே? ஆள வந்தால் இந்த பொறிக்கப்பட்ட கட்டாரி உன்னுடையது தானே?
மன்னா, கட்டாரி என்னுடையதுதான், நான் கொலை செய்யவில்லை மன்னா.
என்னடா படையாப்பால ரஜினி சொன்ன மாதிரி இருக்குது, மாப்பிள்ளை இவர் தான் போட்டுங்கிற ட்ரெஸ் மொத்தம் எந்த தான் சொல்ற மாதிரி இருக்குது.
கோஞ்சாமி, என் மீது உனக்கு சந்தேகமா?
நான் எதுவும் பண்ணலப்பா.
சரி விடு, உனக்கு ஏதோ ஆகிவிட்டது மன்னா. விண்ணறிய மண்ணறிய இந்த கொலைக்கு எனக்கு சாட்சி இல்லை மன்னா. நான் கொலை செய்யவில்லை.
நீ கொலை செய்யல
நான் கொலை செய்யவில்லை.
கதிரவா? இருதலை கொல்லியாக தவிக்கிறேன், இருவரும் நெருப்பிருக்கிறது. நடுவே நான் சிற்றெருமை போல் துடிக்கிறேன். ஒரு உரையிலே இருவாறாக இருக்கிறேன். ஆனால் அவனோ முப்படை தளபதி, நீயோ என் கோட்டை காவலன். எப்படி உன் தங்கையை கொன்றாலும்
என் தங்கை அவர்தான் மன்னா கொலை செய்தார்.
சத்தியமாக நான் கொலை செய்யவில்லை மன்னா.
அப்படி இல்லை என்ற போது இதற்கு சரியான சாட்சிகள் எல்லா காலத்திற்காக என்னால் இதற்கு நீதி
சாட்சி இல்லையா?
கேசு தள்ளுபடி.
வழங்க முடியாது. இன்னும் ஒரு வார காலத்தில் இந்த கொலை எவன் செய்தாலும் சரி கண்டுபிடித்து கொண்டு வந்து சேர்ப்பது உங்கள்
அண்ணா,
ஆகட்டும் மன்னா.
ஏழைக்கு நீதியே கிடையாதா?
நீதிலாம் ஏழைக்கெல்லாம் கிடையாதுடா. அது போல நல்லா விட்டு போடா, கேஸ் எல்லாம் குத்துன்னு வச்சு அந்த கேஸ் உம்பாக்க திரும்பிடும்.
விட்டுட்டு போயிடணுமா? ஏன்
ஏன்னா அவன் பணக்காரன் பணத்தில் அடிப்பான்டா.
பணம் இருந்தா எது வேணாலும் செய்யலாமா?
டேய் நீ கூட கற்பழிக்கலாம்டா. சரி விடு, தங்கச்சி பாவம் போயிடுச்சு.
அம்மா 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 அம்மா,
உம்மாவது பார்த்தா விடு, தூக்கலாம் வா. ஐயோ பேசிக்கிறான், உம்மா வந்துட்டாங்கடா.
என்னடா என்னடா இந்த என்னடா?
இத பாருங்க அம்மா, தங்கச்சியோட நிலைமையை பாருங்க அம்மா.
ஐயோ, தங்கச்சிக்கு என்னடா ஆச்சு? ஐயோ அம்மா, மலர்கொடி எழுந்துருமா, அம்மா எழுந்துருமா. ராஜா அருமே, என் செல்லமே எழுந்துருடி. உன்னை யாரு என்னடி பண்ணாங்க? இப்படி பிணமா கிடக்குறிய ராஜா. அம்மா அம்மா, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அம்மான்னு சொல்லிட்டு போனியே, என் செல்வமே இப்படி பிணமா கிடக்குறியம்மா. உன்னை எந்த பாவிடி இப்படி. அம்மா, நம்ம யாருக்கு என்னடி பாவம் செஞ்சோம்? நமக்கு ஏண்டி இப்பேற்பட்ட நிலைமை ஏற்படணும்? அம்மா, உன் தந்தை இறந்த பிறகு இந்த பாவின உன்னை எப்படி எல்லாம் நான் கஷ்டப்பட்டு காப்பாத்தினேன். உன்னை நான் இந்த வழியா பார்க்க வேண்டும் மகளே. அம்மா, உனக்கு ஒரு திருமணத்தை செய்து நான் கண்குளிர பார்க்க வேண்டும் என்று நான் மனக்கோட்டை கட்டினேனே. என் மனக்கோட்டையெல்லாம் மண்கோட்டையாக மாற்றி விட்டாயே. அம்மா ராஜா, ஒரு பெண்ணை எதற்காக பெற்றெடுக்கிறாங்க தெரியுமா? அம்மா, எத்தனை பிள்ளைகள் பிறந்தாலும் தாய் தந்தை இறந்துட்டாங்கன்னா எந்த பிள்ளையும் பக்கத்துல உக்காந்து அழ மாட்டாங்கம்மா. ஒரே ஒரு பெண்ணை பெற்றெடுத்தா தாய் தந்தை இறந்துட்டாங்கன்னு செய்தியை கேட்ட உடனே அவ எந்த மூலையில இருந்தாலும், அவ எந்த வேலையில இருந்தாலும், அம்மா என்னை பெத்த தாயே, என்னை விட்டு போய் விட்டாயா அம்மா, என்னை விட்டு போய் விட்டாயா அம்மா, அம்மா அம்மான்னு மாறு மீது அடித்து வந்து அந்த பிணத்தின் பக்கத்துல அழும்போதுதான் அங்கு கூடி இருக்கிற ஜனங்கள் எல்லாம் அழுவார்களா மகளே. அம்மா, என்ன அனாதை பணமாக்கிட்டியே, என்ன அனாதை பணமாக்கிட்டியம்மா. அம்மா, வயசான காலத்துல என்னை எடுத்து நீ தகனம் செய்வ என்று நினைச்சா இந்த பாவி கையால நான் உனக்கு கொல்லி போடு நிலைமை ஏற்பட்டு விட்டது. அம்மா, உன்னை எடுத்து அடைக்கலம் செய்யக்கூட நான் விதி இல்லாதவளா நிக்கிறேனே, உன்னை எடுத்து தகனம் செய்யக்கூட நான் கதி இல்லாதவளா நிக்கிறேனம்மா.
அம்மா, இந்த பாவி நிலைமைய பாருங்க தாயே, இந்த பாவி வாழ்க்கைய பாருங்கம்மா. என் மகளை எடுத்து அடைக்கலம் செய்ய உங்ககிட்ட நான் மடி ஏந்தி பிச்சை கேட்கிறேம்மா. இந்த பாவிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க தாயே, இந்த பாவிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்கம்மா. 300 நாள் சுமந்து உன்னை நான் மூச்சடைக்க பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து உன்னை நான் பக்குவமாய் இன்றெடுத்து மாறிலையும் தோலிலையும் நீ உறங்க என கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி என்னைக்குமே நீதாயே பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி மொத மொத முத்தமிட்டு மூச்சி காத்த பங்கு போட்டு பொத்தி பொத்தி உன்ன வளர்த்தது யாரு? பொத்தி பொத்தி நீதான்னு சொல்லி தெரியணுமா? ஓ அம்மா, கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி ராஜா அம்மா. களை வெட்ட நெல்லறுக்க கால் கடுக்க நீ நடப்ப, நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப.
களை வெட்ட நெல்லறுக்க கால் கடுக்க நீ நடப்ப.
என்ன யாருடி அம்மான்னு அழைக்க போறாங்க என் செல்வமே ராஜா மகளே.
என்ன இது? என்னுடைய காதலர் திருமருகன் சம்மதம் வாங்கிட்டு வரேன்னு போனாரு, இன்னமும் வரலையே. நான் இங்க தானே இருக்கிறேன்னு சொன்னேன். சரி, இன்னும் கொஞ்ச நேரம் காத்து கொண்டிருக்கலாம், கண்டிப்பா அவர் என்னை பாக்குறதுக்கு வருவாரு.
வேல்விழி,
வாங்க.
என்னை மன்னித்து விடு.
மன்னித்து விடுவா? நீங்க என்ன தவறு செஞ்சீங்க? நான் உங்களை நான் மன்னிக்கணும்?
உன்னை காதலித்தேனே, அதுதான் நான் செய்த தவறு.
என்ன காதலிச்சது பெரிய தவறா? அப்படி நான் என்னங்க தவறு செஞ்சு நான் என்ன பாவம் பண்ணேன்?
உண்மைதான் வேல்விழி. நீ ஒரு பாவம் செய்யல.
வேற
எங்க அம்மா வந்து நம்ம காதல் எடுத்து சொன்னேன்.
அதுக்கு
அவங்க சொன்னாங்க, நீங்களும் பணக்கார குடும்பம், நாங்க ஏழ்மையான குடும்பம், இருவருக்கும் சரிப்பட்டு வராது, வேணாம் விட்டுறேன்னு சொல்லிட்டாங்க.
ஆரம்பத்துல சொன்னேங்க, காதலுக்கு வந்து ஜாதி மதம் ஏழை பணக்கார பத்து ரெண்டு மனசு இருந்தாங்க காதல்.
இன்னொரு வார்த்தை சொன்னாங்க, இந்த தாய் வேண்டுமா அல்லது தார வேண்டும் என்று கேட்டு விட்டார்கள்.
என்ன சொன்னாங்க?
வேல்விழி, தாய் வார்த்தை என்னால் மீற முடியாது. தாய்க்கு பின் தான் தாரம். நீ என்னை மறந்து தலாக வேண்டும்.
என்னங்க அதோட என்னை இருந்துருன்னு சொல்லுங்க, என்ன மறந்துடுன்னு சொல்லாதீங்க.
வேல்விழி, வேல்விழி,
உங்க கூட நான் எப்படிலாம் நான் வாழ், நான் மனக்கோட்டை கட்டிருந்தேங்க, அதை மண்கோட்டை ஆக்கிறாதீங்க. நான் வாழ்ந்தாலும் உங்க கூட தான், செத்தாலும் உங்க கூட தாங்க.
வேல்விழி,
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி, என் காதலி, என் காதலி. வருடிய காற்றுக்கு வார்த்தை சொல்லிவிடு காதலி, என் காதலி, என் காதலி.
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி, என் காதலி, என் காதலி. வருடிய காற்றுக்கு வார்த்தை சொல்லி விடு காதலி, என் காதலி, என் காதலி.
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி, என் காதலி, என் காதலி. வருடிய காற்றுக்கு வார்த்தை சொல்லிவிடு காதலி, என் காதலி, என் காதலி. சிரிக்கிற சிரிப்பை நிறுத்திவிடு, பார்க்கிற பார்வையை மறந்துவிடு, பேசுகிற பேச்சை நிறுத்திவிடு, பெண்ணே என்னை மறந்துவிடு, உயிரே மறந்துவிடு, உறவே மறந்துவிடு, அன்பே விலகிவிடு, என்னை வாழவிடு. திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு
காதலி, என் காதலி, என் காதலி.
வேல்விழி, என்னை மறந்து விடு.
என்ன ஒரு மாயா
தொடப்ப கட்ட
நானா பெருக்கியா அடிப்புச்சுன்னா பெருக்கணும். வாடி இப்படி என்ன ஒரு மாதிரியா இருக்கிறா?
பாடி போடின்ற என்ன போய்
அட உடுமா, ஐயர் பாசல் பேசுமா, ஐயர் பாத்துக்கிறியா?
அது என்ன ஆயிரம் பாசில
வாடி போடி, பொண்ணு கூட அப்படித்தான். சரி, என்ன ஒரு மாதிரி ஏன் போற அடிக்குதா?
போர் அடிக்குது எனக்கு.
என்ன விஷயம்?
அது இல்ல, யாருன்னா வச்சு செய்யணும்.
அட மன்னர் வெளிச்சேட்டு தளபதி வெளிச்சேட்டு அடுத்தது யாரு?
யாரு
இலவசமாகறாங்க. எல்லாத்துக்கும் எள்ளு உண்டு.
எங்க இருக்க?
நந்தவனம் போய்க்குது.
வா.
ஒரு கமான் கமான்.
வேல்விழி, கண்கள் மோதலா இது வந்த காதலா, பார்த்தேனே உன்னை பார்த்தேனே.
கண்கள் மோதலா இது வந்த காதலா, பார்த்தேனே உன்னை பார்த்தேனே.
ஊசி தூரலா நீ பேசு காதலா, தவித்தேனே நான் தவித்தேனே. காற்றாய் மாறி காதலிக்கிறேன் கண்ணே ஒரு முறை சுவாசம் கொள், நானும் உன்னை சம்மதிக்கிறேன் இன்றே இங்கொரு வார்த்தை சொல். காதலியே காதலியே உயிரின் உயிராய் கலந்தவளே, திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு.
காதலி என் காதலி என் காதலி.
என்னடா போத?
ஐயோ
அது ஏன் அவ போறா?
ஆமா மோ இங்கிருந்து பார்த்தா எனக்கு இருட்டா தெரிஞ்சு கிட்ட போய் பார்க்கலாம்.
அது யாரு கூட ஒரு ஆம்பளை?
ஓடு ஓடு ஓடு.
என்னங்க என்னை விட்டு போயிடாதீங்க.
என்னை மறந்து விடு வேல்விழி.
என்னங்க
ஏ முனிமா, ஏ முனிமா, ஏ முனிமா, வா முனிமா, வா வா முனிமா வா.
என்ன வேலை பண்ணிக்கிற?
என்ன இது?
என்ன சித்தி?
என்ன சித்தி?
கொட்டி வச்சுக்கிறா சித்திங்க சித்தி. மா நீ உக்காருமா, அவங்க மரியாதை கொடுக்க மாட்டா, உட்காரு. யாரு? ஏய் பானா நம்ம யாரு?
ஏய் ஒழுங்கா போடுறாரு.
மோ என்ன சரி
என்ன சொல்ல சொல்ற?
யாரு இது?
ஏய் யாரவன் இப்ப போறானே
யார் சித்தி? இப்ப இல்ல,
இப்ப பேனா அவன் யாரு?
வாரி கொட்டு வரத்தானே?
மோ தமிழ்மா போனா நீ அவன் யாரு?
யார் அவன்?
யாரும் இல்ல சித்தி, நான் மட்டும்தான் இருந்தேன் சித்தி.
நீ மட்டும்தான் நாட்டு மேல காய் முயிறாங்க.
என்னன்னு
அந்த தேவடியா வளர்த்து அந்த பொண்ணு போல திஞ்சிங்கன்னு காய் முயிறாங்கம்மா.
என்ன தேவடியான்றாங்க?
மோ உன்னதமா சொல்றாங்கல்ல.
ஏ யார் அவன்?
யாரும் இல்ல சித்தி.
போற வர இடம் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு.
என்னடா போய் பேசுறான்?
ஏ
ஏது போல பண்ற எல்லாம் தெரியுற மாரியா.
அப்ப எப்படிதான் என்னதான் பண்றது?
இதோ உங்க அம்மா கிடக்குறாங்க, போற இடம் இருந்தா வர இடம் தெரிஞ்சா.
நான் ஏன் கேக்குறேன்?
மோ மோ
நான் போற இடத்தை வர இடத்தை துப்புக்குன்னு போய் துப்புக்குன்னு ஓடியாந்துடுறேன்.
மோ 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 ஆயா என்ன சிரி?
அதான். ஏய் யார் அவன்?
என்ன சித்தி யாரு யாருன்னு அவன் பேச்சு கேட்டு கேக்குறீங்க நீங்க?
நான் தான் இப்ப பார்த்தவன்.
இப்பதான் நாங்க பார்த்தோமா. சும்மா கேட்டா சொல்லணும், அம்மா கேட்டா சொல்லணும்.
நான் என்ன எனக்கு எங்க சித்திக்கு நீ என்ன நடுவாள? நீ யார்?
நீ என்ன யாருன்னு கேக்குறீங்க?
நீ நீ யார்? நீ ஆற உன்னதான் யாருற
என்ன யாருன்னு கேக்குறா? நான் உனக்கு சித்தப்பா மாதிரி.
தொடப்ப கட்ட புரிஞ்சுக்கோ.
அத்தாவோட பரவாயில்ல.
சித்தப்பா எப்படி எனக்கு சித்தி?
ஆமா இந்த அம்மா உனக்கு என்ன வேணும்? அப்ப நான் சித்தப்பா விடு.
ஆண்டா கேப் ஆகுது, நீ பூந்துரு.
ஏய் நீ எந்த அர்த்தத்துல சித்தப்பான்ற
என்னம்மா சித்தின்னா சித்தப்பா தான்.
ஏன் எதிரிய நீ அதை ஏன் கேக்குற?
பாருங்க, அவன் வேலைக்கார பையன் எனக்கு எப்படி சித்தப்பா ஆவான்?
நான் உன்னை ஒண்ணு
அதனால தான் சொன்ன வேலைக்காரன், அதுக்கு தான் சொன்னேன் நான் சித்தப்பா.
ஒண்ணுமே அவன் சொல்றது.
கலாக்காரன்.
என்னடா கயம் கட்டிக்கிறா கொடுத்தா என்னடா?
அந்த ஆள் நான் வண்டியா ஓட்டுறான்.
ஏய்
அந்த ஆள் வண்டியா ஓட்டுறது இல்ல.
அதுக்கு என்ன பண்ணலாம்?
நான் தான் ஏதோ சும்மா
ஏதுரா ஏய், அவன் யாரு?
சித்தி, என்ன சித்தி, யாரு இல்ல சித்தி.
இல்ல இல்ல வேணாம், உண்மையை சொல்லிட்டு.
பொய் பேசக்கூடாது சொல்லு.